நகைச்சுவை நடிகர் robo சங்கர் உடல்நலக் குறைவால் சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் இப்போ காலமாகி இருக்காரு அப்படின்ற செய்தி மிகப்பெரிய அளவில் வேதனையை கொடுத்துருக்கு. நகைச்சுவை நடிகர் robo சங்கர் உடல்நலக் குறைவால் காலமாகி இருக்கிறது ரொம்பவே வேதனை கொடுக்குது. சென்னை பெருங்குடியில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ரோபோ சங்கருக்கு இப்போ அதிகாலையில் இருந்தே, அதாவது அவர் இறந்து போகிறதுக்கு அதிகாலையில் இருந்தே அவருடைய உடல்நிலை பின்னடைவை சந்திச்சிருந்திருக்கு. மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டிருக்கு. வெண்டிலேட்டரில் தான் அவருக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டிருக்கு. ரோபோ சங்கர் மறைவால் அவருடைய ஒட்டுமொத்த குடும்பமே பேரதிர்ச்சியில் இருக்காங்க. ரோபோ சங்கரின் மறைவு தமிழ் திரையுலகிற்கு பேரிழப்பாக பார்க்கப்படுது. இந்த ஆண்டு ரிலீஸ் ஆன அம்பி திரைப்படத்தில் ஹீரோவாகவும் நடிச்சிருந்தார். அவர் ஹீரோவாக நடித்த முதல் படமே அவருக்கு கடைசி படமாக அமைஞ்சிருச்சு. ரோபோ சங்கரின் மறைவுக்கு திரையுலகினர் பலருமே சமூக வலைதளம் வாயிலாக இரங்கல் தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. உண்மையிலேயே யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அப்படின்னு இப்போ எல்லோரும் சொல்லி வராங்க. இந்த சின்ன வயதிலேயே இப்படி நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாரேன்னு எல்லோரும் சொல்லி வராங்க. ரோபோ சங்கருக்கு பிரியங்கா என்ற மனைவியும் இந்திரஜா என்ற மகளும் இருக்காங்க. இவர்கள் குடும்பமே கலை குடும்பம் தான். அனைவருக்குமே சினிமாவில் மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு கிடச்சிருக்கு நடிக்கிறதுக்கு. குறிப்பாக ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜா விஜயோட பிகில் படத்தை நடித்தாங்க. அதில் பாண்டியம்மாவாக அவங்க நடித்த கேரக்டர் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. இந்த நிலையில் இப்போது பிகில் படத்தை தொடர்ந்து கார்த்தியினுடைய விருமன் படத்துலையும் இவங்க நடிச்சிருந்தாங்க. சூரிக்கு ஜோடியாக அந்த படமும் பெரிய அளவில் வெற்றி பெற்றுச்சு. சினிமாவில் ஒரு ரவுண்டு வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட இந்திரஜா திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கடந்த ஆண்டு தன்னுடைய மகள் இந்திரஜாவுக்கு மதுரையில் ஜாம் ஜாம்னு திருமணம் பண்ணி வச்சார் ரோபோ சங்கர். அதோட திருமண வரவேற்பு நிகழ்ச்சியையும் சென்னையில் பிரம்மாண்டமாக நடத்தி அதில் ஒட்டுமொத்த திரையுலகையுமே அதில் கலந்துக்க வச்சார். ரோபோ சங்கருக்கு மகள் அப்படின்னா அவ்வளவு பிரியம். சிறு வயதில் இருந்தே அவர் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க. இது இந்திரஜாவை பல பேட்டிகளில் சொல்லியிருக்காங்க. திருமணமான ஒரு ஆண்டுலேயே ஒரு அழகான ஆண் குழந்தையும் பெற்றெடுத்தாங்க இந்திரஜா. ரோபோ சங்கரை தாத்தாக்குனாங்க. தன்னுடைய பேரனை கொஞ்சி விளையாடும் வீடியோக்களையுமே சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வந்தார். இப்படி அப்பாவின் செல்ல பிள்ளையாக இந்திரஜா தற்போது தந்தையின் மறைவால் கதறி அழறாங்க. அவரினுடைய குடும்பத்தினரும் ரசிகர்களும் அவருக்கு ஆறுதல் தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. உண்மையிலேயே என்ன எவ்வளவு பேசினாலும் யாராலையுமே ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு அப்படின்னு தான் சொல்லணும்.